Kovai special அரிசி பருப்பு சாதம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம், ஆனால் டேஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காது. ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி துவரம்பருப்போட மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பையும் ரெண்டு மூணு தடவை கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு ஜீரகமும் சேர்த்து பொரிய விடுங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாவும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு பல் பூண்டை உரித்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் தாராளமாக சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அளவே இல்லை, நீங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டால் சாதத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் முப்பது சின்ன வெங்காயம் போல் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்து விடுங்க. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கணும். ஆனால் நான் தக்காளியை இப்போ சேர்த்து வதக்க போகிறதில்ல, அரிசி பருப்பு சேர்த்த பிறகு தான் சேர்க்க போகிறேன். அது மாதிரி சேர்த்து பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு பிடிக்கும். அதனால் நான் அப்படி செய்கிறேன். நீங்கள் தக்காளியை இந்த டைம்லேயே வதக்கி அதுக்கு பிறகு அரிசி பருப்பு சேர்த்து செய்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். அரிசியும் பருப்பையும் சேர்த்த பிறகு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக தக்காளியை சேர்க்குறேன். தக்காளியை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக கலந்து விடுங்க. வெங்காயம் பூண்டு வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. நான் இப்போ அரிசி பருப்பு சேர்த்த பிறகு தான் தக்காளியை சேர்க்குறேன். அதனால் ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசியும் பருப்பும் எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதுக்கு மூணு மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. இப்போது உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நிறைய one pot recipe, kids lunch box ரெசிபிலாம் share பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டு கடைசியாக கொஞ்சமாக வாசனைக்கு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான். கொதி வர வரையும் வெயிட் பண்ணி குக்கரை மூடிக்கலாம். மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் சாதமும் பருப்பும் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா பக்குவமாக வெந்து நல்லா கம கம வாசனையோட சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஈஸியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சிம்பிளாக ஒரு ஆனியன் ரைத்தா இல்லைன்னா அப்பளத்து கூட சர்வ் பண்ணால் போதும். செப்பரேட்டாக சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.